கொரோனா காலத்தில் குடும்பத்தை விட்டு வெளியேறி மீண்டும் ஊருக்கு செல்ல வழி தெரியாமல் சென்னையில் சாலையோரம் வசித்து வந்த உத்தரப்பிரதேச இளைஞர் அவரது உறவினர்களிடம் சேர்க்கப்பட்டுள்ளார். நீண்ட முயற்சிக்கு பிறகு இளைஞருக்கு மறுவாழ்வு அளித்த ராஜீவ்காந்தி அரசு மருத்துவமனை செவிலியர்களுக்கு பாராட்டுகள் குவிந்து வருகின்றன.
தாயை பிரிந்த சோகம், சாலையோர வாழ்க்கை, கண்களில் ஏக்கம், அனைத்து வலிகளையும் கடந்த இளைஞர் ஒருவர் 9 மாதங்களுக்கு பிறகு தன் குடும்பத்தினருடன் மீண்டும் இணைந்த தருணம்தான் இது. உத்தரப்பிரதேசத்தைச் சேர்ந்த 27 வயதான தீப்லி என்ற இளைஞரின் தாயார் கொரோனா காலத்தில் இறந்துள்ளார். இதனால் மன அழுத்தத்தில் இருந்த அந்த இளைஞர் கடந்த ஆண்டு செப்டம்பர் மாதம் வீட்டை விட்டு வெளியேறி சென்னை வந்தார். இங்கு தெரிந்தவர்கள் யாருமின்றி இன்னல்களை சந்தித்த அந்த இளைஞர் மீண்டும் சொந்த ஊருக்கு செல்ல வழியில்லாமல் பல மாதங்கள் சாலையோரமாக வசித்து வந்திருக்கிறார். கடந்த மாதம் சென்ட்ரல் ரயில் நிலையம் எதிரே உள்ள பாலத்தின் மேலிருந்து தவறி கீழே விழுந்த அந்த இளைஞர் மீட்கப்பட்டு ராஜீவ்காந்தி அரசு பொது மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். அப்போது அவருக்கு இடது காலில் எலும்பு முறிவு ஏற்பட்டிருந்தது கண்டறியப்பட்டு உரிய சிகிச்சைகள் வழங்கப்பட்டன. இதையடுத்து மருத்துவமனையில் உள்ள மறுவாழ்வு மையத்தில் அனுமதிக்கப்பட்டு செவிலியர்கள் சிகிச்சை வழங்கினர்.
ஒருவர் அடிபட்டிருந்தது உடனடியாக 108 ஆம்புலன்ஸுக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டோன்னா அவர் அழைக்க வரப்பட்டு நம்முடைய மருத்துவமனையில் உள்நோயாளிகளாக அனுமதிக்கப்பட்டு பார்க்கின்ற பொழுது அவருக்கு இடுப்பு எலும்பு உடைந்திருப்பது என்பது தெரிந்து அவருக்கு யாருமே இல்லாமல் இருந்தாலும் நாங்கள் அதுக்கு உடனடியாக அவருக்கு சிகிச்சைகளை எல்லாம் முழுமையாக செஞ்சு சர்ஜரி முடித்து கிட்டத்தட்ட ஒரு மாதத்திற்கு மேலாக அந்த மறுவாழ்வு பகுதியிலே உள்நோயாளியாக அனுமதிக்கப்பட்டு அவருடைய வேலைகளை அவரே செய்கின்ற முறையில் இருந்தார்.
ஹிந்தி மட்டுமே பேச தெரிந்த இளைஞரின் கனத்த குரல் செவிலியர்களுக்கு புரியவில்லை. அவர் கொடுத்த ஒரு சில தகவல்களை வைத்து அந்த இளைஞரின் ஊர் உத்தரப்பிரதேச மாநிலம் என தெரிந்து அங்குள்ள காவல் நிலையங்களுக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டது. பின்னர் அங்கு காணாமல் போனவர்களுடன் ஒப்பிட்டு உறவினர்களை கண்டறிய முயன்றதாக செவிலியர் தெரிவித்தார்.
பக்கத்தில் இருக்க 2-3 ஊரை வச்சு தான் சொன்னார். அது ஃபஸ்ட் அட்டம்ப்ட்லலாம் இந்த அட்ரஸ் அவரை கண்டுபிடிக்கவே முடியல. நாங்கள் கூகுளில் பர்சனலாக கூகுளில் நாங்கள் சர்ச் பண்ணி அந்த அவர் சொல்கிற அந்த ஊரோட பேர் வந்து அந்த உத்தரப்பிரதேசத்தில் இருக்குதான்னு சொல்லிட்டு அதுக்கு அதை பார்த்து அதுக்கப்புறமா அங்கே இருக்க போலீஸ்க்கு வந்து வாட்ஸ்அப்பில் மூலயமா வந்து இவரோட இமேஜ் அனுப்பிச்சு இது மாதிரி மிஸ்ஸிங் கேஸ் ஏதாவது ரெஜிஸ்டர் ஆயிருக்கான்னு சொல்லி அவங்கள அங்கே ட்ரேஸ் அவுட் பண்ணி அவங்க இங்கே இல்லைன்னு சொன்ன பிறகு வேற ஒரு இடத்துக்கு அவங்கவுங்களே அந்த போலீஸ்காரவங்களே திருப்பி திருப்பி வேற ஒரு நம்பர் கொடுத்து இந்த ஸ்டேஷனில் கேட்டு பாருங்க, அந்த ஸ்டேஷனில் கேட்டு பாருங்கன்னு சொல்லிட்டு இது மாதிரி 5 தடவையாக வந்து அவரோட அட்ரஸ் ட்ரேஸ் அவுட் நடந்துச்சு.
இளைஞரின் புகைப்படத்தை வைத்து அங்குள்ள காவலர்கள் விசாரித்ததை அடுத்து அவரது உறவினர்கள் கண்டுபிடிக்கப்பட்டனர். இதையடுத்து அவரது உறவினர்கள் இளைஞரை அழைத்துச் செல்ல சென்னை வந்த நிலையில் மருத்துவமனையில் அவருக்கு வழங்கப்பட்ட சிகிச்சைகள், உணவுகள் மற்றும் நேரத்திற்கு வழங்கப்படும் மருந்துகளை பார்த்து மிகுந்த மகிழ்ச்சியடைந்தனர்.
हैं उनकी देखभाल प्रॉपर, मतलब हम तो अभी सुबह से आए हुए हैं, देख रहे हैं, तो जो भी व्यवस्था है सब एक नंबर की व्यवस्था है, एकदम उच्च क्वालिटी की। उनका देख रेख, खाना पीना, टाइम टू टाइम मेडिसिन से लेके सब बहुत ही अच्छा है। हम लोग बहुत ही दिल से बहुत ही अच्छा लगा है आने का।
தாயை பிரிந்த சோகத்தில் வீட்டை விட்டு வெளியேறி ஆதரவின்றி சென்னை வந்த இளைஞருக்கு சிறப்பான சிகிச்சைகள் வழங்கி அன்போடு உறவினர்களுடன் வழியனுப்பி வைத்த ராஜீவ்காந்தி அரசு மருத்துவமனையின் மறுவாழ்வு மைய செவிலியர்களுக்கு பாராட்டுகள் குவிந்துள்ளன.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.